Hello guys, welcome back to the channel. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, நார்மலாக ரீசார்ஜ் பண்ணும்பொழுது நம்ம ஜிபே ஆர் ஃபோன்பே இது மாதிரி யூஸ் பண்ணுவோம். பட் அதில் பண்ணும்பொழுது சார்ஜஸ் ஆகும். பட் இது சார்ஜஸ் இல்லாமல் ப்ளஸ் கமிஷனோட நம்ம கிளைம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே மறக்காமல் பெல் ஐக்கன் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, லிங்கை கிளிக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வாட்ஸ்அப் குரூப்பு இருக்குது, இது ஒரு குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணி டீட்டெயில் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோர் போகும். ப்ளே ஸ்டோரில் இதுக்குரிய ஆப் வரும், Malgopay. இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் நம்பர் போடுற மாதிரி இருக்கும். மொபைல் நம்பர் போட்டிங்க அப்படின்னா ஓடிபி வெரிஃபை பண்ணணும். ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய name and mobile ID number plus mail ID plus உங்களுடைய கண்ட்ரி தமிழ்நாடு இந்தியா இதை செலக்ட் பண்ணிட்டுங்க. செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் ப்ளஸ் பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. இது கொடுத்து செட்டப் கொடுத்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே மேலே இருக்கு பாருங்கள், இந்த ஏர்டெல், பிஎஸ்என்எல், ஜியோ, வோடஃபோன், இதில் நீங்கள் எதில் வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். பட் இதில் பாருங்கள், கேஷ்பேக் 1% தான் சார் சொல்லியிருக்காங்க. பிஎஸ்என்எலுக்கு 2.5%, சாரி பிஎஸ்என்எலுக்கு, ஜியோக்கு 1%, வோடஃபோனுக்கு 2% கொடுத்துருக்காங்க. நார்மலாக நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்க அப்படின்னா இது மாதிரி கமிஷன் கிடைக்கும். இதில் நீங்கள் கோ ப்ரீமியம் கீழே ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 1200 ரூபா, சாரி 1300 ரூபா மதிப்புள்ள பேக்கேஜ் வந்து வெறும் 700 ரூபாய்க்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை 699 ரூபா நம்ம பை பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா பர்சன்டேஜ்லேயும் நமக்கு எல்லாத்துலேயும் 5% நமக்கு கமிஷன் கிடைக்கும். அந்த டீட்டெயிலும் சொல்லிட்டுருப்பாங்க. இதில் போட்டிருக்க பாருங்கள், ஏர்டெலுக்கு 5% அண்ட் பிஎஸ்என்எலுக்கு 8% கொடுத்துருக்காங்க. ஜியோக்கு 5%, வோடஃபோனுக்கு 7%. அதுதான் உங்களுக்கு கோல்டு கலரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ப்ளஸ் கீழே டிடிஹெச் எல்லாத்துக்குமே ப்ளஸ் இந்த வியூ ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் எல்லாம் எக்கச்சக்கமாக எல்லாமே வந்துடும்.
ப்ளஸ் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இந்த குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க, ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணுறீங்க. ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதுவும் டவுட் அப்படின்னாலும் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு ப்ரீமியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவோம். சப்ஸ்கிரைப் இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு மேலே பாருங்கள், அதாவது நம்ம அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் போய் நம்ம வெரிஃபை பண்ணணும். வாங்க வெரிஃபை பண்ணுவோம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்திருக்கு பாருங்கள் நமக்கு MALGOPAY. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் கீழே பாருங்கள் வெரிஃபை லிங்க்குன்னு இருக்கும். அதை லிங்க்கை நீங்கள் சும்மா கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளிக் பண்ணி ஒரு க்ரோம் ப்ரௌசரில் வெயிட் பண்ணுங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக அவ்வளோதான், இமெயில் வெரிஃபை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இங்கே ஒன்றும் பண்ண தேவையில்ல. இதுக்கு மேலே நம்ம ஆப்புக்கு வந்துடுவோம். இதில் போட்டிருக்கு பாருங்கள், இது ஜஸ்ட் 699 ரூபா பை பண்ணோம் அப்படின்னா நம்ம ப்ரீமியம் பிளானுக்கு வந்துக்கலாம். இதில் கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம ஆப்புக்கு வந்தாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம கோ ப்ரீமியம் கொடுப்போம். ப்ரீமியம் பிளானில் எப்போதுமே போய்க்கோங்க, அப்போ தான் நமக்கு பெனிஃபிட்டு. சப்ஸ்கிரைப் இதில் கீழே கண்டிஷன்ஸ் இருக்கும், இதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 699 ரூபா ப்ளஸ் அதுக்குரிய ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். இதை பே பண்ணி முடிச்சிருங்க. ஓகே, வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டேன். அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம். ஓகே, இதுக்கப்புறம் பாருங்கள், கீழே இந்த ஏர்டெல் இந்த கமிஷன்ஸ் காமிச்சது எல்லாமே, இந்த ப்ரீமியம் பிளான் காமிச்சது, நோட்டிஃபிகேஷன் காமிச்சது எல்லாமே போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆப் சேஞ்ச் ஆகிடும். இப்போ பாருங்கள், கீழே பாருங்கள், டுடே டாஸ்க்குன்னு சொல்லியிருக்கோம். டெய்லி டாஸ்க்குன்னு. இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வியூ கார்ட்ஸ் டெய்லி ஒரு கார்ட்ஸ் கார்டு கொடுத்துருவாங்க. அதை ஸ்க்ராட்ச் பண்ணோம் அப்படின்னா இந்த பாருங்கள், இது 7 ரூபாய் கிடச்சது. இது மாதிரி டெய்லி நமக்கு கிடைக்கும். 7 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா இது மாதிரி கிடைக்கும். டெய்லி ஒவ்வொரு கூப்பன் கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் நமக்கு ஒவ்வொரு இதுக்கும் நமக்கு பர்சன்டேஜ் வச்சு கமிஷன் கிடச்சிரும்.
உதாரணமாக பாருங்கள், ட்ரான்சாக்ஷன் இதில் பாருங்கள், நான் ஒரு 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிருக்கேன். டீட்டெயில் பாருங்கள், 299 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணேன். அதுக்குரிய கமிஷன் ரிவார்ட்ஸ் இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டாக போட்டிருக்கு. இது கிராச் கார்டில் கிடச்சது ஃபஸ்ட்டு 7 ரூபாங்கிறது. அதுக்கு மேலே பாருங்கள், 14 ரூபா 95 பைசா கிடச்சது. அது 15 ரூபா. ஸோ 15 ரூபா கிடச்சிரும். இது மாதிரி ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் நமக்கு கமிஷன் எக்ஸ்ட்ராவே டபுள் கிடைக்கும். தேவைப்படுறவங்க இதில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ப்ளஸ் ப்ரீமியம் பிளான் ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரீமியம் பிளான் யூஸ் பண்ண ஆக்டிவேட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ரீசார்ஜ் பண்ண முடியும். அதையும் பார்த்துக்கோங்க. வேறு எதுவும் டவுட் அப்படின்னாலும் நீங்கள் கீழே வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நீங்கள் மேக்ஸிமம் வெளியில் மொபைல் அமௌண்ட் கொடுத்து இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணுவீங்க. ப்ளஸ் ஜிபேயில் பண்ண தெரியாமல் கூட நீங்கள் பண்ணுவீங்க. பட் அதுலேயே சார்ஜஸ் ஆகும். இது மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்ஜஸ் கிடையாது. ப்ளஸ் உங்களுக்கு கமிஷன் நிறையா கிடைக்கும். இது மாதிரி எக்கச்சக்கமான ரீசார்ஜ் கமிஷன் கிடைக்கும். இது மாதிரி உங்களுக்கு ஃபேமிலிக்கும் பண்ணலாம். ப்ளஸ் யாருக்கும் பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் ரிட்டைல் ஷாப்பு இது மாதிரி இருந்தாலும் நீங்கள் இது பண்ணி கொடுக்கலாம். பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி கமிஷன் இது மாதிரி கிடைக்கும். ப்ளஸ் டிடிஹெச்சுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான பிளான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. வேறு எதுவும் தகவல் அப்டேட் ஆச்சுனாலும் மறுபடியும் இதோட சேனலில் வீடியோ அப்டேட் பண்ணுறோம். ப்ளஸ் வாட்ஸ்அப்லேயும் அடிக்கடி தெரிவிப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்பையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you.